ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஒரு 3x3 cubeல நம்ம Last layer எப்படி சால்வ் பண்ணுறது தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு நம்ம வந்து இந்த மாதிரி டீ சேர்க்கணும். அது வந்து ஆரஞ்சுக்கும் எல்லோக்கும் ஆல்ரெடி சேர்ந்துருச்சு. இப்போ வந்து நம்ம வந்து ரெட்டுக்கும் ஒயிட்டுக்கும் சேர்க்கணும். இந்த ரெட்டு இங்கே இருக்குது, இந்த ஒயிட் இங்கே இருக்குது. இந்த ஒயிட் இங்கே போகணும், இந்த ரெட்டு இங்கே வர்றதுக்கும். அதுக்கு ஒரு சிம்பிளான ஃபார்முலா தான், நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு வந்து நம்ம இதுதானே இந்த பக்கம் கொண்டு போகிறோம். அதனால் ரைட் சைடு வந்து இப்படி கீழே இருக்கணும். ரைட் சைடு கீழே இறக்கி இந்த லாஸ்ட் லேயரை 2 டைம்ஸ் ரொட்டேட் பண்ணுங்கள். Right side 1 2 2 times rotate பண்ணிட்டோமா. இப்போ வந்து நம்ம ஃபஸ்ட் டைம் கீழே இருக்கணும்ல ஒரு லேயர், அதை மேலே ஏற்றிடுங்க. இப்போ வந்து நம்ம லாஸ்ட் லேயரை 2 டைம்ஸ் ரொட்டேட் பண்ணோமா, இப்போ 1 டைம் ரொட்டேட் பண்ணணும். இப்போ ஃபஸ்ட்டு நம்ம ஒரு லேயர் கீழே இருக்கணும்ல, திரும்பியும் அதே லேயரை கீழே இருக்கணும். அந்த லேயர் கீழே இறக்கிட்டு நம்ம திரும்பியும் லாஸ்ட் லேயரை 1 டைம் ரொட்டேட் பண்ணணும். அந்த க்ரீன் சேர்ந்துடும். க்ரீன் இல்லாட்டி உங்களோட பேஸ் கலர் மேலே என்ன வைக்கிறீங்களோ சேர்ந்துடும். இப்போ வந்து மேலே ஏற்றிடுங்க. மேலே ஏற்றிட்டு ஒரு ரொட்டேட் பண்ணி பாருங்கள். ரெட்டு சேர்ந்துருச்சு, ஒயிட் சேர்ந்துருச்சு, ஆரஞ்சும் எல்லோ ஆல்ரெடி சேர்ந்துருச்சு. இப்போ வந்து ரெட்டு இங்கிட்டு இருந்த ரெட்டு இந்த பக்கம் வந்துருச்சு, இந்த பக்கம் இருந்த ஒயிட்டு இந்த பக்கம் வந்துருச்சு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம டீ சேர்த்துட்டோம். இப்போ வந்து கார்னர்ஸ் எப்படி சேர்க்குறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்மளுக்கு வந்து கரெக்டான பீஸான்னு செக் பண்ணணும். இப்போ வந்து கரெக்டான பீஸாக எப்படி செக் பண்ணுறதுனா, இது கரெக்டான பீஸா, அதாவது இங்கே ஒயிட்னா இங்கே ஒயிட் இருக்கணும், இங்கே ஆரஞ்சு இருக்கணும், இங்கே ப்ளூ இருக்கணும். அப்போ தான் இங்கே ஒரு கார்னர் பீஸ் சால்வ் ஆகுமா. ஆனால் இங்கே பாருங்கள், இங்கே ஒயிட்டுக்கு இங்கே ஒயிட்டே இல்லை, ஆரஞ்சுக்கு ஆரஞ்சே இல்லை, ரெட்டு தான் இருக்குது. அதனால தப்பான பீஸு. இங்கே கரெக்டான பீஸா, இங்கே தப்பான பீஸ். அந்த மாதிரி எல்லா பக்கமும் தப்பான பீஸாக தான் இருக்குது. கரெக்டான பீஸ் கொண்டு வரதுக்கு நம்ம ஒரு ஃபார்முலா போடுவோம். எப்படின்னா, ஃபஸ்ட்டு இந்த ரைட் சைடு இதை கீழே இறக்கி லாஸ்ட் லேயர் ரைட் சைடு திருப்பிடணும். லெஃப்ட் சைடு லேயரை கீழே இறக்கி லாஸ்ட் லேயர் லெஃப்ட் சைடு திருப்பிடணும். இப்போ இங்கே 3 சேர்ந்துருச்சுல ஃப்ரெண்ட்ஸ், அதை மேலே ஏற்றிடலாம். இப்போ வந்து லெஃப்ட் சைடு ரொட்டேட் பண்ணி இங்கே 3 சேர்ந்துருக்கும், அதை மேலே ஏற்றிடலாம். இப்போ ஒரு தடவை லெஃப்ட் சைடு ரொட்டேட் பண்ணிங்கன்னா அந்த டீ சேர்ந்துருக்கும். இங்கே வந்து கரெக்டான பீஸ் வந்துருச்சு பார்த்தீங்களா. இப்போ வந்து இந்த பக்கம் போகலாம், லெஃப்ட் சைடு விட்டுலாம். இப்போ கரெக்டான பீஸ்ன்னு செக் பண்ணலாம். இது கரெக்டான பீஸா, தப்பான பீஸ். இப்போ திரும்பி அதே ஃபார்முலா போடலாம். கீழே இருக்கலாம், ரைட் சைடு திருப்பலாம், கீழே இருக்கலாம், லெஃப்ட் சைடு திருப்பலாம், மேலே ஏற்றிடலாம். திரும்பி லெஃப்ட் சைடு திருப்பி மேலே ஏற்றிடலாம். இப்போ வந்து ஒரு தடவை லெஃப்ட் சைடு திருப்பினோம்னா அது கரெக்டான பீஸான்னு காமிக்கும். கரெக்டான பீஸா ஃப்ரெண்ட்ஸ்? ஆமாம். ஆனால் ரொட்டேட் ஆயிருக்கு. இந்த ஒயிட் இங்கே போகணும், இந்த ஆரஞ்சு இங்கே வரணும், இந்த ப்ளூ இங்கே வரணும். அதுக்கு ஒரு சிம்பிளான வே தான். நான் ஃபஸ்ட்டு ஒரு ஃபார்முலா போட்டோம்ல, கீழே இறக்கி டபுள் டைம் ரொட்டேட் பண்ணணும், மேலே ஏற்றிடணும். அப்புறம் திரும்பி 1 டைம் ரொட்டேட் பண்ணணும், கீழே இறக்கி 1 டைம் ரொட்டேட் பண்ணி மேலே ஏற்றிடணும். போட்டுட்டு எதுவுமே அசைக்காமல் அதே மாதிரி லெஃப்ட் சைடு கீழே இறக்கி அதே ஃபார்முலா லெஃப்ட் சைடு போட போகிறோம். 1 2 மேலே ஏற்றிட்டு 1 கீழே இறக்கி 1 மேலே ஏற்றிட்டோம்னா சேர்ந்துடும் ஃப்ரெண்ட்ஸ். கடைசியாக ஒன்றே ஒன்று தான் இருக்குது. இதை எப்படி சால்வ் பண்ணுறதுன்னு கீழே ஒரு லிங்க் தந்திருக்கேன், அதை போய் பாருங்கள்.